அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வீரமணிகண்டனே சரணம், நாயகரின் தம்பியே சரணம். வீரமணிகண்டனே சரணம், நாயகரின் தம்பியே சரணம். பூரணையின் நாதனே சரணம், புனித பொற்பாதனே சரணம். பூரணையின் நாதனே சரணம், புனித பொற்பாதனே சரணம். வீரமணிகண்டனே சரணம், நாயகரின் தம்பியே சரணம். மீரணிந்து ஓதுவோம் மறையை, நீக்கிவிடு எங்களது குறையை. பாரனைத்தும் பரப்பு நெறிமுறையை, உன் பார்வையால் கரைத்திடுவாய் கரையை, உன் பார்வையால் கரைத்திடுவாய் கரையை. வீரமணிகண்டனே சரணம், நாயகரின் தம்பியே சரணம். சீரனைத்தும் குவித்து இடர்தனையே, நீக்கும் சிவதனயா நீ கருணை சுனையே. சீரனைத்தும் குவித்து இடர்தனையே, நீக்கும் சிவதனயா நீ கருணை சுனையே. பாரங்களை இறக்கிவிடும் உனையே, பாரங்களை இறக்கிவிடும் உனையே, பணிந்தோம் பறந்தோடி போனதெங்கள் வினையே, பறந்தோடி போனதெங்கள் வினையே. பாரங்களை இறக்கிவிடும் உனையே பணிந்தோம், பறந்தோடி போனதெங்கள் வினையே, பறந்தோடி போனதெங்கள் வினையே. வீரமணிகண்டனே சரணம், நாயகரின் தம்பியே சரணம். வேரறுக்கும் சதியை உன் மகிமை, வேரறுக்கும் சதியை உன் மகிமை, வேந்தனுன்னால் விலகும் மடமை, வேந்தனுன்னால் விலகும் மடமை. தீரனுன்னால் அடைவோம் திறமை, தீரன் முன்னால் அடைவோம் திறமை. உன் திருவருளால் கிடைத்திடும் பெருமை, உன் திருவருளால் கிடைத்திடும் பெருமை. வீரமணிகண்டனே சரணம், நாயகரின் தம்பியே சரணம். பூரணையின் நாதனே சரணம், புனித பொற்பாதனே சரணம், புனித பொற்பாதனே சரணம். வீரமணிகண்டனே சரணம், நாயகரின் தம்பியே சரணம். நன்றி, வணக்கம்.